திருச்செந்தூர் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு சுப்பிரமணிய சுவாமி கோவிலின் ராஜ கோபுர மண்டபத்தில் முக்கனிகள் மூலம் அலங்காரம் செய்யப்பட்டு வருகிறது. கூடுதல் மற்றும் கள விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராமசுந்தரம். வணக்கம் ராமசுந்தரம், தற்போது முக்கனிகளால் அங்கு அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுடைய கும்பாபிஷேகமானது நாளைய தினம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வதற்கான பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில குடமுழுக்குக்கான அலங்காரம் செய்யக்கூடிய பணியானது விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. கோவில் ராஜகோபுரம் முன்பு முக்கணிகளால் அலங்கரிக்கக்கூடிய அந்த பணி கும்பகோணத்தைச் சேர்ந்த வல்லுநர்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மாப்பழா, வாழை உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்கள் கொண்டு இந்த அலங்காரமானது செய்யப்பட்டு வருகிறது. பல்வேறு வடிவங்கள்ல அந்த அலங்காரமானது மேலே சிவன், மயில், வேல் உள்ளிட்ட வடிவங்களுடன் கூடிய அந்த அலங்கார பந்தல் அமைக்கக்கூடிய பணியில அந்த வல்லுநர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். முக்கணிகள் தவிர்த்து அதுல ஆரஞ்சு, கரும்பு, அதுபோல சோளக்கதிர்கள் உள்ளிட்ட இயற்கை வேளாண் பொருட்களும் அந்த பந்தல்ல அமைக்கப்பட்டிருக்கிறது. இது போக சண்முகவிலாச மண்டபம் முன்பு பல்வேறு வாசனை மலர்கள் கொண்ட சிறப்பு அலங்கார பந்தல் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கோவில் முழுவதுமே வண்ண வண்ண விளக்குகள் கொண்டு அந்த அலங்காரமானது செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது 11வது கால யாகசாலை பூஜைக்கான அந்த ஆயத்த பணிகள் நடந்து வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் 11வது கால யாகசாலை பூஜை தொடங்கி இந்த 11வது கால யாகசாலை பூஜையும் நடைபெற இருப்பதால பக்தர்கள் அந்த பகுதி முழுவதுமே குவிந்திருக்கிறார்கள். திருச்செந்தூர் நகரமே விழாக்கோலம் கொண்டிருக்கிறது. திருச்செந்தூர்ல அந்த குடமுழுக்கு விழாவிற்கான அந்த ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் அந்த யாகசாலை பூஜை தொடங்கக்கூடிய நிலையில பக்தர்கள் தரிசனமும் படிப்படியாக குறைக்கப்பட்டு அந்த கும்பாபிஷேகத்திற்கான முழு வீச்சில் அந்த பணிகள் தொடங்கும் என பக்தர்கள் கோவில் நிர்வாகம் தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பக்தர்களின் வருகையும் அதிகரித்திருக்கிறது. திருச்செந்தூர் நகரமே விழா கோலத்துடன் காணப்பட்டு வருகிறது.
நன்றி ராமசுந்தரம் உங்களுடைய தகவல்களுக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.